அம்மா கிட்ட அனுப்ப முடியாது. உங்க வாப்பா என்ன பண்ணுவாரு? உங்க வாப்பா என்ன பண்ணுவாரு? உங்க வாப்பா என்ன பண்ணுவாரு?
நீங்க குச்சாச்சி வராதீங்க.
எதுக்கு இப்படி நீ அழுகுற? இப்படி உன்னை நான் அடிச்சனா? அடிச்சனா அடிக்கலையா?
நான் அம்மா கிட்ட போறேன்.
அம்மா கிட்ட அனுப்ப முடியாது, போன் தர முடியாது. சத்தமா பேசாத.
நான் அம்மா கிட்ட போறேன்.
அம்மா கிட்ட அனுப்ப முடியாது. நீ எதுக்கு உங்க அம்மாவை படாப்படுத்துற? அழுத்து சீன்.
பாட மாட்டேன்.
ஐயோ, நீ ரொம்ப நல்லவன்ப்பா, ரொம்ப நல்லவன். பாத்துரு, இப்பதான் ஒரு மனுஷன் ஒருக்கிட்ட போன் பேச முடியல, வேலை பார்க்க முடியல, போன் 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 மண்ணை மூளை வீணா போச்சா உனக்கு? உனக்கும் தான்.
நான் பாட்டு சும்மா நான் புடுங்கவே இல்லை.
நீ புடுங்கல. Phone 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 பாக்குற போன் ரெண்டு பேரும் பாக்குறீங்களா பாக்கலையா? மா, என்னமோ வாப்பா கிட்ட சொல்லி தருவியாமே.
நான் அம்மா கிட்ட
வாப்பா கிட்ட என்ன சொல்லி தருவியா மாட்டியா?
சொல்லி தருவேன்.
எதுக்கு எதுக்கு என்ன சொல்லி தரேன்? நான் என்ன பண்ணேன்? நான் உன்னை என்ன அடிப்பாங்க?
அடிப்பாங்க, குச்சி வச்சு அடிப்பாங்க.
உன்னை அடிப்பாங்களா? என்னையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. நான் உன்னை
உங்க எல்லாம் அடிப்பாங்க.
அப்படியா? நான்.